Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
russia ukraine பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அதுக்கும் பின்னணி america ன்னு சொல்லப்பட்டது. இப்போது ரஷ்யாவுக்கும் america வுக்குமே கடுமையான ஒரு ஒரு வார்த்தை போர், அடுத்த கட்ட போர் அப்படிங்கிற மாதிரிலாம் கடுமையாக போயிட்டு இருக்கு. பொதுவாக russia america சண்டைங்கிறது உலகறிந்தது. அது தொண்ணூறுகளுக்கு பிறகு இது ஒரு கோல்டு வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் russia trump சண்டை எந்த நிலையில் உள்ளது? அதுவும் இல்லாமல் trump வந்தபோது ரஷ்யாவோட ரொம்ப நெரு america வுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்களோடலாம் நட்பாக பாராட்டினார். america வோட நெருக்கமாக இருந்த ஐரோப்பிய நாடுகளுடன் சண்டை போட்டார். அவர் ஒரு வித்தியாசமான பாணியை கடைபிடித்தார். china வை தான் இந்த முறை அதிகம் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ ரஷ்யாவோட கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அடிப்படையில் வந்து ரஷ்யாவும் america வும் ஒரு இயற்கையான நண்பர்கள் அல்ல. நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கள் வந்து ஒரு எதிர் மனோநிலையில் இருப்பவர்கள் தான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துலேருந்து இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்பு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டு வார் இருந்தது. நேரடியாக சண்டை போட்டுக்க மாட்டாங்க, ஆனால் மறைமுகமாக எங்கே யுத்தம் நடந்தாலுமே america வுடைய கைங்காரியம் இருக்கும், இந்த பக்கம் ரஷ்யாவுடைய கைங்காரியம் இருக்கும். நேரடியாக சண்டை சண்டை போட்டுக்க மாட்டாங்க. இரண்டு பேருக்குமே நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. உலகில் மிகப்பெரிய சர்வாதிகாரம் படைத்தவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு. அதன் அடிப்படையில் வந்து யுஎஸ்எஸ்ஆர் என்று இருந்த சோவியத் யூனியன் உடைந்த பிறகு அது ஒரு மாற்றம் காணுமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது மாற்றம் காணலை. அது இத்தனை நாடுகள் உடைந்தாலும் கூட russia என்கிற நாடு இன்னைக்கு அன்றைய சோவியத் யூனியனுக்கு என்ன பவர் இருக்கிறதோ, என்ன சக்தி இருக்கிறதோ அந்த சக்தியுடைய ஒரு நாடாக இன்னைக்கு இருக்கு. நீங்க கேட்டீங்க, பொதுவாக எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்றாலும் russia வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. அது முதல் முறையாக trump பதவியேற்றதுக்கு அப்புறம், அதுவும் இரண்டாம் முறையாக trump படைய ப பதவியேற்றதுக்கு அப்புறம் putin வாழ்த்து சொன்னார். அதுதான் பெரிய
அது அதுதான் சொன்னேன், ட்ரம்ப்புக்கும் ரஷ்யாவுக்கும் வேற மாதிரி உறவு இருந்தது.
பெரிய செய்தியாக இருந்தது. அதை வந்து trump வரவேற்றாரு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டத்தில் அமெரிக்க தேர்தல் சமயங்களில், அதாவது முதல் முறையாக trump ஜனாதிபதியாக பதவியேற்ற காலங்களில் அமெரிக்காவுடைய தேர்தலில் ரஷ்யாவுடைய கைங்காரியம், russia ஆதிக்கம் செலுத்தியது, சைபர் கிரைம். சொல்லப்போனால் ட்ரம்ப்புடைய மருமகன் குஷ்னர் வந்து ரஷ்யாவோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய சைபர் கிரைமே பண்ணாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துனாங்க. அந்த கேஸ் கூட, வழக்கு கூட america நீதிமன்றத்தில் இவர் பதவியேற்பதற்கு முன்பு வரை இருந்தது. ஏன்னா ஒரு தரம் பதவியேற்றுட்டு அந்த கேஸெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ பைடன் காலத்தில் இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது.
trump வந்து america வுக்கு எதிரானவர், இந்த தேர்தலே வந்து russia நம்முடைய எதிரியான russia வோட சேர்ந்துக்கிட்டு நடத்தினாருன்னா சொன்னாங்க. இப்போ இது ஒரு பக்கம். அப்போ trump வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் russia வோட நெருக்கமாக இருக்க நினைத்தார், அதற்கான எல்லா காரியத்தையும் செஞ்சார். இப்போ அதற்கேற்றார் போலதான் வந்து இந்த russia ukraine சண்டை அதை நான் நிறுத்துவேன் என்று வாயை திறந்தார். ukraine அதிபரும் அதற்கு ஒன்றும் வாய ஒன்றும் சொல்லலை. ஓகே, ட்ரம்பே அந்த முடிவை எடுக்கும் பொழுது நாங்கள் வந்து அதை ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு தான் வந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் போன ஆகஸ்ட்ல கூட அலாஸ்காவில் வைத்து புட்டினுடைய தனி விமானமே வந்து இறங்கியது. trump போய் வரவேற்றாரு. அந்த ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை கூட america வோட வெள்ளை மாளிகை என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து இது ஒரு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் கூட ஒரு பயிற்சி களமாக இருந்தது அப்படின்னாங்க. என்னன்னா, russia வோட மட்டும்தான் america இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை. இப்போ இப்போ நான் ஏழு வாரம் ஏழு போர்களை நிறுத்தி விட்டேன் அப்படின்லாம் பெருமைப்படுத்தி கொண்ட trump russia வோட ஏன் ஒரு பம்முறாரு, ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியல அப்படிங்கிறது முக்கியமானது. இது எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நடந்த அந்த america வுக்கும் சோவியத்தினுக்கும் நடந்ததெல்லாம் கோல்டு வார். ஆனால் இப்பொழுது நடப்பது எல்லாமே ப்ராக்சி வார்ன்றாங்க, வெளிப்படையான ப்ராக்சி வார். அதாவது நான் இவனை தான் ஆதரிக்கிறேன், அவன் சண்டை போடுறான், நான் வெளிப்படையாகவே அவனை ஆதரிக்கிறேன், வடகொரியாவை நான் வெளிப்படையாக ஆதரிக்கிறேன், ஈரானை நான் வெளிப்படையாக ஆதரிக்கிறேன்னு russia சொல்றாரு, china வோட நான் நெருக்கமா இருக்கேன்னு. அப்ப யாரெல்லாம் எதிரியோ america வுக்கு அவர்களோட russia கைகோர்த்து இருக்கிறத பார்க்கிறோம். அதையும் மீறி trump வந்து நான் வந்து புட்டினோட சந்திப்பேன்னு சொல்லி சந்திச்சாரு. அது பெரிய தோல்வியில முடிந்தது. அப்ப இவர்களுக்கு அந்த சோவியத் யூனியன் உடைந்ததுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை இருந்துச்சு? மூன்று விதமான பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, ஒண்ணு ஆயுத அணு ஆயுத பிரச்சனை. ஏன்னா அணு ஆயுதத்தை வந்து நான் அதிகமாக வைத்திருப்பது america வா russia வா அப்படிங்கிற ஒரு போட்டி. இரண்டாவது, விண்வெளியை யார் கைப்பற்றுவது? ஏன்னா இன்னைக்கு வந்து தொழில் தொழில்நுட்பம் வந்து அந்த டெலிகம்யூனிகேஷன் தான் நம்ம பார்க்குறோம். கடந்த இருபது வருடங்களாக உலகம் இந்த தொலை தொலை தொடர்பு துறையில் எப்படி முன்னேறி இருக்கிறதுன்னு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபோனே கிடையாது யாருக்கும், வாட்ஸ்அப்னா என்னன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தொலைத்தொடர்பு என்பது உச்சக்கட்டத்தில் போயிடுக்கு. அப்ப விண்வெளியை கைப்பற்றுவது யார்? அதனாலதான் வந்து அந்த எலான் மாஸ்கர் வந்து மிக முக்கியமான நபராக trump கையில வச்சிருந்தார், அதை பார்த்தோம். மூன்றாவது, ஆசியாவையும் ஐரோப்பாவையும் யார் ஆதிக்கம் செலுத்துவது? இந்த மூன்றுல தான் வந்து america வுக்கு russia வுக்கு மிகப்பெரிய போட்டி. இப்போ அடிப்படையில் இவர்கள் இரண்டு நாடுகளுமே நண்பர்கள் அல்ல, மிகப்பெரிய ஒரு எதிரிகள் தான். ஆனால் நேரடியாக யுத்தம் செய்து கொள்ள விரும்பாதவர்கள். ஏன்னா அணு ஆயுத பிரச்சனை இருக்கு, மற்ற அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு போயிடுன்னு பயம் இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில் இரண்டாம் முறையாக ட்ரம்பும் புட்டினும் சந்தித்து பேச இருக்கிறார்கள் என்ற செய்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. அதை கூட பார்த்தீங்கன்னா விக்டர் ஒருபான், அவர் பேர் வந்து விக்டர் ஒருபான், அவர் தான் ஹங்கேரியுடைய பிரதமர்.
இதுல என்ன ஹங்கேரி உள்ள வந்துச்சு அப்படின்னு முக்கியமா பார்க்கணும். ஹங்கேரி வந்து ஐரோப்பிய நாடுகளில் ஒரு மத்திய ஐரோப்பிய நாடாக இருக்கிறது, சென்ட்ரல் பிளேஸ்ல இருக்கு. இந்த ஹங்கேரி வந்து பெரிய அளவுல ஒன்றும் பெரிய விஷயங்களை தலையிட மாட்டாங்க, அது ஒரு சின்ன நாடு. ஆனால் இந்த ஹங்கேரி ஒருபான், இந்த விக்டர் ஒருபான், இவர் யாருன்னா புட்டினுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ட்ரம்புக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீ புரிஞ்சுக்கணும், ரெண்டு பேருக்கும் நெருங்கிய நட்பு. ஐரோப்பிய நாடுகளே இன்னைக்கு america வோட பெரிய அளவுல முரண்பட்டிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகள் russia வோடு முரண்பட்டிருக்காங்க. ஏன்னா நேட்டோவை சேர்த்துக்கல, பல்வேறு பிரச்சனை. russia வால தான் ஐரோப்பிய யூனியனே ப்ராப்ளம் ஆகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் america வில் முன் வச்சு தான் அந்த russia வுக்கும் ukraine உக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் தான் ட்ரம்பை கூட அவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்ததை பார்த்தோம். அப்போ இந்த விக்டர் ஓர்பான் ஹர்ப அதாவது ஹங்கேரியுடைய பிரதமர், அவர் என்ன முடிவுக்கு வந்தாருன்னா, நான் வந்து எங்க நாட்டில் வச்சு புட்டினுக்கும் இவருக்கு நம்ம ட்ரம்புக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடு பண்றேன். இதை ட்ரம்ப் தான் ஒத்துக்கிட்டார். காரணம் என்ன, அது ஒரு சேஃப் பிளேஸ். russia வுடைய அதிபர் வர்றதுக்கும் பாதுகாப்பான நாடு, ட்ரம்ப் போய் உட்கார்றதுக்கும் நான் பாதுகாப்பான ஒரு இடம், சென்ட்ரல் ஐரோப்பியா அப்படிங்கிற மாதிரி மத்திய ஐரோப்பால இருக்கு. இப்போ இதான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்போதான் சமீபத்தில் இந்த ட்ரம்புடைய ச அந்த செய்தி தொடர்பாளராக இருக்கின்ற கரோலின், ஒரு பெண்மணி, சொல்லப்போனால் கரோலினை வந்து கரோலினுக்கும் ட்ரம்புக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அது வேற விஷயம், நம்ம அதை பேசல. கரோலின் லெவிட் அப்படிங்கிற அந்த பெண்மணி பேச்சு வெளியே வந்து சொல்றாங்க, நாங்கள் அந்த ட்ரம்ப் வந்து புட்டினோட பேச விரும்பலை அப்படின்னு. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வியை கேட்குறாங்க, என்னங்க இப்போ தாங்க அலாஸ்காவில் பேசுனீங்க, உங்களை ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, வந்து பத்து மாசத்துல எனக்கு வந்து மெக்சிகோவை விட கனடாவை விட எனக்கு putin தான் முக்கியம் அப்படின்னு சொன்னவர் எப்படி நீங்க வந்து புட்டினோட பேச மாட்டேன்றீங்க போது அந்த அந்த கரோலின் கூட கோவப்பட்டு are you left விங்கான்னு கேட்டாங்க. நீ இடதுசாரியா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குற அப்படின்னு. எந்த அளவுக்கு அவருடைய மனநிலை இந்த வார்த்தை மூலமாக வெளிப்பட்டதை பார்க்குறோம். அப்ப இது என்ன காரணம் ஒயிட் ஹவுஸ்லேருந்து வெளியே வந்த செய்தி வந்ததுன்னா, எங்களுக்கு புட்டினோட பேச்சுவார்த்தை நடத்துவது வீண் விரயம், இதுதான் முக்கியமானது. இதை வந்து வெளிப்படையா ட்வீட் போட்டுட்டாரு ட்ரம்ப். அதாவது புட்டினோட பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது ஒரு வீண் விரயம், வேஸ்ட் ஆஃப் டைம். எப்பா பத்து மாசமா நீ தானப்பா வந்து புட்டினை வந்து பாராட்டின, புட்டினை வந்து ஆஹா ஓஹோன்ன, அலாஸ்கால போய் நீ வரவேற்ற, கட்டி தழுவுன, putin மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியாது, நானும் புட்டினும் இனிமேல் உலகை வழி நடத்துவோம்லாம் சொன்னீங்களே அப்படின்னா இந்த மனநிலை எப்படி வந்து இன்னைக்கு வந்து ட்ரம்புக்கு வந்தது முக்கியம். என்னன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து அந்த வரலாற்று ஆய்வாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் பல கட்டுரைகளை இன்னைக்கு மேலை நாடுகள் எழுதுறாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமா சொல்ற விஷயம், ட்ரம்ப் வந்து ஒப்பந்தத்தை ரொம்ப சீக்கிரம் நடத்த விரும்புறார். ஒரு அதிரடியான ஒப்பந்தம் russia வுக்கும் உக்ரைனுக்கும் போர் நிறுத்தம், பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி, ட்ரம்ப் நான் முயற்சி பண்ணி வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு ஒரு அதிரடியான ஒப்பந்தத்தை செஞ்சுட்டு தான் பெரிய தலைவர்னு காமிக்க நினைக்கிறார். ஆனால் putin வந்து என்னன்னா நீண்ட நாள் நிலைக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்துக்கு வரணும்னு நினைக்கிறார். அது வந்து புவி சார்ந்த ஒப்பந்தம். அது முக்கியமா நீங்க ஏன் புவி சார்ந்த ஒப்பந்தம் அதுக்கு வர நினைக்கிறார், அதை நீங்க பார்க்கணும். இப்ப சோவியத் யூனியனாக தொண்ணூத்தொன்னு வரை இருந்த russia உடைந்தது. நல்லா பாருங்க, உடைந்தது, பல நாடுகள் உடைந்தது. ஆனால் russia தான் அதுல வந்து இன்னும் அந்த சூப்பர் பவரா இருக்கு நினைக்குது. பக்கத்தில் இருக்கின்ற ஜார்ஜியா, பக்கத்தில் இருக்கின்ற ukraine, இந்த நாடுகள் எல்லாம் மீண்டும் ரஷ்யாவோடு இணைய வேண்டும் என்று விரும்புகிறார் putin. இது முக்கியமானது.
ஓகே,
ஏன்னா அது உடைந்தது தவறு என்கிற கொள்கையை முன்னிறுத்துகிறார்.
அது தொண்ணூறுல உடஞ்சது தானே? சோவியத் தொண்ணூத்தி ஒண்ணுல.
தொண்ணூத்தொன்னுல உடைஞ்சது இல்லை, கார்பஷோ காலத்துல உடைஞ்சது இல்லை, அவர் உடைஞ்ச அது வந்து நம்ம பல நாடை விட்டுறலாம். ஆனால் இந்த ஜார்ஜியாவும் உக்ரைனும் ரஷ்யாவின் ஒரு பகுதி என்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் இருக்கிறவர் putin. ஒண்ணு. இப்போ அதன் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி எட்டுல உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து சார்ஜியாவோட சண்டை நடந்தது, ஒரு மிகப்பெரிய சண்டை.
ம்
ஜார்ஜியாவில் இருக்கின்ற ரஷ்ய ஆதரவாளர்கள், ஏன்னா ஜார்ஜியாலையும் ரஷ்ய மொழி பேசக்கூடியவங்க இருக்காங்க, அந்த சண்டை நடந்தது. அப்ப சண்டை நடந்த போது அப்பொழுது இருந்த அந்த பிரச்சனை என்னன்னா, அது ஒரு பெரிய அளவுல இதாக ஏற்பட்டு ஜார்ஜியாவை வந்து russia கைப்பற்றுதுன்னு சொல்லிலாம் பிரச்சனை வந்து தலையிட்டு அதை வந்து ஒரு ஒரு சமாதானத்தை பண்ணாங்க. இது ஒரு நடந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல உக்ரைனோட முரண்பட்டார். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல விக்டர் யனுவிச்னு ஒருத்தர் வந்து அம அதாவது ரஷ்யாவுடைய ஆதரவு மனநிலை பெற்ற ஒருத்தர் அதிபராக இருந்தார். இந்த வரலாற்றை நான் சொல்லணும், அப்பதான் இந்த பிரச்சனையை நம்ம ஆழமா புரிஞ்சுக்க முடியும். இந்த விக்டர் யனுவிச் வந்து யாருன்னா ரஷ்யா ஆதரவாளர். அவர் தான் உக்ரைனை ஆண்டுகிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. இப்ப இன்னைக்கு இருக்கார்ல ஜெலன்ஸ்கி, எவ்வளவு தூரம் முரண்பட்டு சண்டை போடுறாரு. ஆனால் அடிப்படையில் அந்த ஒட்டி இருக்கின்ற அந்த பகுதி, இப்ப நீங்க வந்து கிரீமியாலாம் இருக்கு பாருங்க, இந்த கிரீமியா மட்டும் இல்ல, அந்த லுகான்ஸ்கு, டொனால்டக், இந்த ஏரியா எல்லாமே ரஷ்ய மொழி பேசக்கூடிய பகுதி. எங்க இருக்குன்னா உக உக்ரைன்ல இருக்கு. இந்த பகுதியில் உள்ளவர்கள் குழுக்களாக, கிளர்ச்சி குழுக்களாக இருந்து இந்த பகுதியை ரஷ்யாவோட சேர்க்கணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க அந்த மக்கள். இப்ப இந்த பிரச்சனை சமயத்துலதான் இந்த விக்டர் வந்து பதவியை வந்து விலகிட்டாரு, அவர் வந்து நீக்கப்பட்டார் காலத்துலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு முட்டல் மோதல் ஏற்பட்டுச்சு. இந்த வரலாறு. ஆனால் அது சரி செய்யப்பட்டது, ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது, எல்லாம் சரிதான். கிரீமியாவை விட்டு கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்தாங்க. கிரீமியா இன்னைக்கு ரஷ்யாவோட ஆதிக்கத்தில் தான் இருக்கு. ரஷ்யா ஜார்ஜியாவோட பல பகுதிகள் ரஷ்யாவோட ஆதிக்கத்தில் தான் இருக்கு.
என்ன பிரச்சனைனா, இந்த ஜெலன்ஸ்கி எப்ப பிரதமர் ஆனாரோ அதிலிருந்து அவர் வந்து அமெரிக்காவுடைய கைக்கூலியாக மாறிவிட்டார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. கிட்டத்தட்ட ஜெலன்ஸ்கி வந்து ஒரு நாடக நடிகர் தான். அவர் வந்து அமெரிக்காவுடைய ஏஜென்ட் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக ரஷ்யா வைக்குது.
அது உண்மை இல்லையா?
அது உண்மையும் கூட தான். அதான் அதான் முக்கியமானது. ஜெலன்ஸ்கி இல்லைன்னா ஜெலன்ஸ்கி எப்பொழுதோ கொல்லப்பட்டிருப்பாருங்க. ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யாவால் கொல்லப்பட்டிருப்பார். அவர் ஒரு ஏஜென்ட், அவர் ஒரு நாடக நடிகர், ஒரு காமெடி நடிகருங்க. நம்ம ஊர்ல காமெடி நடிகர் மாதிரி வடிவேலு மாதிரி ஒருத்தர் தான் ஜெலன்ஸ்கி. அவரை கொண்டு வந்து இரண்டு இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஆக்கி வச்சாங்க. அப்ப ஜெலன்ஸ்கியுடைய எல்லா ஆட்டம் பாட்டமும் அமெரிக்காவுடைய கைங்காரியத்துல தான் நடந்துச்சு. இதைத்தான் வந்து ஆஹ், ரஷ்யாவுடைய அதிபர் இவர் புட்டின் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனையை வந்து வந்து ட்ரம்ப் புரிஞ்சிக்காம எப்படி ஒப்பந்தம் போடுறது? இந்த புவிசார் புவிசார் பிரச்சனையை புரிஞ்சுக்கிங்க. எங்களுக்கு வந்து கிரீமியாவை விட்டு கொடுக்க முடியாது, அஹ் உக்ரைனுடைய கிரீமியாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அஹ் ஜார்ஜியாவுடைய சில பகுதிகளை விட்டு கொடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா ஜார்ஜியாவே ரஷ்யாவுடைய ஒரு பகுதி தான், அது ஒன்னா இருந்த பகுதி இன்னைக்கு பிரிச்சுட்டாங்க. அப்ப இது மாதிரியான புவிசார் பிரச்சனையை சரி செய்யாமல் நாங்கள் வந்து ஒப்பந்தம் போடுவது என்பது வாய்ப்பு இல்லை. இப்ப ஜெலன்ஸ்கி என்னன்னா, அந்த நாட்டு மக்கள் சாவறதை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த நாடு அந்த நாடு அழியதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஸ்கிரிப்ட் எப்படியோ இங்கெல்லாம் இருக்காங்கல்ல நடிகர்கள் அரசியல் பண்ற மாதிரி, அவர் அங்க ஒரு அரசியல் நடிகர்னு வைங்களேன். அவர் வந்து america ஸ்கிரிப்டுக்கு நடந்துகிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் வீரவாசமா பேசுவாரு, ட்ரம்பையே எதிர்ப்பாரு, எல்லாம் நடக்கும். ஆனா வந்து அமெரிக்காவை மீறி அவர் எதையும் செய்ய மாட்டார். இப்ப இதை புரிந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் ஒப்பந்தங்கிறத திருப்பி திருப்பி புட்டின் சொல்றார். இப்ப இதை வந்து america உள்வாங்கி கொண்டு அல்லது அந்த ஒப்பந்தத்தை விரும்பா, ஏன்னா இது வாய்ப்பு இல்லை, இதை எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும்னு வரனாலதான் இது வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிற இடத்துக்கு நடந்துருக்கு. இது எப்படி போகும் முக்கியமா? இப்ப நீங்க வந்து ரஷ்யாவை வந்து ஒப்பந்தத்துக்கு ஒத்து வர மாட்டான். அப்ப ரஷ்யா எதிரி தான், கடந்த நூறு வருஷமா ரஷ்யா எதிரியா தான் இருந்தான், நாற்பத்தஞ்சுல இருந்து எதிரியா இருந்தான். ஆஹ் இப்ப மறுபடியும் அதுதான் ஸ்டாண்டு. ஏன்னா இப்ப வெளிப்படையா ப்ராக்சி வார் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்படி ட்ரம்ப் இதை அணுகொள் எதிர்கொள்வாருங்கிறது முக்கியம். ஏன்னா புடினை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கங்க, புடினை பொறுத்தவரை அமெரிக்காவை பற்றிய பார்வையில் எந்த மாற்றமும் வர வைக்கல. இப்ப நீங்க ட்ரம்ப் வந்துட்டதுனால நான் அமெரிக்காவை வந்து நீ வந்து பாலாறும் தேனாறும் ஓடிடுது, எங்களுக்கு எங்களோட நெருக்கமாயிடுது அப்படிலாம் அவர் நம்பல. அமெரிக்காவுடைய அரசியல் அந்த அரசியல் விவகார எதிர், அதாவது வெளிநாட்டு விவகார கொள்கை என்பது இதுதான். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுமான அந்த கொள்கை என்பது இதுதான். அவங்களுக்குள்ள வந்து ரொம்ப முரண் முரண் இருக்கிறது, பெரிய ஒப்பந்தங்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து வெளிப்படையா இவர்கள் ஈரானையும் துருக்கியவும் வடகொரியாவையும் சீனாவையும் வெளிப்படையாக ஆதரிக்கிற மனநிலை ரஷ்யாவுக்கு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்த புட்டினுடைய அதிகாரிகள் சொல்றாங்க என்னன்னா, இப்ப நீங்க india தொடர்ச்சியாக வந்து கச்சா எண்ணெயை வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
அதுல உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்தது. சமீபத்துல putin என்ன சொன்னாரு, நான் வந்து பிரதமர் modi யோட போன்ல பேசிட்டேன், இனிமே வந்து russia விடம் வந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டாங்க சொன்னாரா? சொன்னாரா இல்லையா? இப்போ அதுக்கு வந்து என்ன india பதில் சொல்லுச்சு, அப்படிலாம் நாங்க சொல்லலை, ஆனால் நான் வந்து அதை மேக்சிமம் குறைச்சிக்கிறோம். ஏன்னா இப்போ russia விடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது india நேரடியாக வாங்கல, முதல்ல பாயிண்ட். ரிலையன்ஸ் கம்பெனியும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியும் india மேல, ஆமா அதுவும் கோபம்.
இல்லை, இப்போ அந்த இஷ்யூ தான் trump உக்கு இவ்வளோ கோபமா இருக்கா russia மீது?
ஏங்க இப்போ கிட்டத்தட்ட india வந்து russia விடமிருந்து தினமும் பதினேழு லட்சம் பீப்பாய் பதினேழு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் india தினமும் வாங்குகிறது. china வந்து தினமும் முப்பது லட்சம் கச்சாய் பீப்பாய் எண்ணெய் வாங்குகிறது. எண்பது விழுக்காடு கிட்டத்தட்ட ஈரான் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து விழுக்காடு அவருடைய பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு இந்த மூணு நாடும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப russia வந்து ஒத்துக்கல, அவன் வந்து வம்பு பிடிக்கிறான், அவன் வந்து ஒரு ஒரு அடியாள் மனப்பான்மையோட அவன், அதாவது america பார்வையில இருக்கிறான், ஏத்துக்க மாட்டேன்றான். ஆனா நீங்க அவனுடைய வருமானத்தை வந்து உடைக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க. அவனுக்கு வருமானம் வந்து பூத்து குலுங்குது, கொளுத்து போயிருக்கிறான் பணத்துல. அந்த பணம் எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா china ல இருந்தும் india ல இருக்கின்ற ரிலையன்ஸ் கம்பெனியும் நயாரா ஏஜென்சியும் கொடுக்குறாங்க. நீ கேட்டா சொல்றீங்க அவங்க ரெண்டு பேரும் பிரைவேட் கம்பெனி, ரிலையன்ஸ் இருந்தா நாங்களே வாங்குறோம். ஒரு பிரைவேட் கம்பெனி அந்த ரோஸ் நெஃப்ட், russia வில் இருக்கின்ற ரோஸ் நெஃப்ட், அதுவும் ஒரு பிரைவேட் கம்பெனி தான்.
ஓ, அதுவும் ரஷ்ய அரசு இல்லை,
அதாவது ரஷ்ய அரசுனா அது ஒரு கத்தாருடைய மன்னருடைய கம்பெனிங்க. அதுல வந்து putin உக்கு பங்கு இருக்கான், அதை நம்ம சொல்ல முடியாது. ஒரு
புட்டினுக்கா russia கவர்மெண்ட்டுக்கா?
russia கவர்மெண்ட்டுக்கு இல்ல, putin உக்கு putin உக்கு பங்கு இருக்கிறது. கத்தாருடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் ஒருத்தர், அவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த ரோஸ் நெஃப்டை வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கும் ஒப்பந்தம், கரெக்டா? நம்ம நேரடியாக கூட வாங்கல, அதுலயும் பெரிய ஊழல் வைங்களேன். நம்ம ரிலையன்ஸ்ல வாங்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம நினைச்சு நேரடியா இந்த இந்த இவர்களுடைய கம்பெனி ரோஸ் நெஃப்ட்ல வாங்கினோமாக்க பெட்ரோலை நம்ம வந்து எழுபது ரூபாய் கொடுக்கலாம். ஆனா நம்ம வந்து அப்படி வாங்க விரும்ப மாட்டோம்ல. முப்பது ரூபா ரிலையன்ஸ் ambani க்கு போகணும்னு விரும்ப மாட்டோமா? அதை நம்ம வந்து என்ன செய்யறோம், ரிலையன்ஸ்ல வாங்குறோம். இப்ப அது பிரச்சனை என்ன போகுதுன்னா, அது எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும்? நாங்க வேணா பதினேழு லட்சம் பீப்பாய் வாங்குறத வேணா ஒரு தினமும் பதினாலு லட்சமா வேணா குறைச்சிக்கிறோம். அந்த ஒரு மூணு லட்சத்தை வேணா மத்திய நாடுகளுக்கு போறோம்னு இடத்துக்கு வரோம். டைம் கொடுங்க. ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, அவங்க குறைச்சிக்குவாங்க, டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்து பார்ப்போம். இப்ப trump உக்கு என்னன்னா அவர் சாயம் வெளுத்து கொண்டு இருக்கிறார். இப்ப putin ஐ ஒண்ணுமே பண்ண முடியல. வெளிப்படையா சொல்ல போனா putin ஐ எதுவுமே பண்ண முடியல. இப்ப ஹங்கேரியுடைய பிரதமர் விக்டர் ஒர்பான் வந்து இப்ப தவிச்சு போயிருக்கார். அடடா, ரெண்டு பேரும் நட்பு, நமக்கு ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கும். அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, ஹங்கேரியில் இந்த இந்த கூட்டம் நடந்தா ஹங்கேரி உலக நாடுகள் மத்தியில் ஒரு மதிப்பு மிக்க நாடா ஆக்குன்னு நினைக்கிறார். இப்ப ஹங்கேரியை பத்தி உலகத்துக்கு தெரியாது. ஆனா ஹங்கேரியில அந்த புடாபெஸ்ட், அதான் கேபிட்டல் நகரம், உங்களுக்கு தெரியுமா? ஹங்கேரியை பத்தியோ புடாபெஸ்ட்டை பத்தியோ கேள்விப்பட்டிருக்குமா? இந்த புடாபெஸ்ட்ங்கிற ஒரு சின்ன நகரத்துல ரெண்டு பெரும் தலைவர்கள் இங்க வந்து நம்ம வந்து நடுநிலையா இருந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து அவர்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வெற்றி கிடைத்து விட்டால் ஹங்கேரி வரலாற்றில் இடம் பிடிக்கும், இந்த விக்டர் ஓர்பான் நான் தான் அதற்கு காரணம் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளலாம்னு அவர் நினைக்கிறார். ரெண்டாவது, இன்னைக்கு இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் வந்து ஹங்கேரியை பெருசா பார்க்கல. அப்ப நம்ம ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக மாறணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பிரான்ஸோட america முரண்பட்டிருக்கு, புரிஞ்சுக்கங்க. இங்கிலாந்தோட america முரண்பட்டிருக்கு. அப்ப அவர்கள் முரண்பட்டதுனால இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் மேல இன்னைக்கு trump கடுங்கோபத்துல இருக்கார். அந்த இடத்துக்கு நகர ஹங்கேரி விரும்புறாங்க. ஹங்கேரி போன்ற நாடுகள் வந்து வளர்ச்சி அடையணும். இப்போ america வோட நெருக்கமாயிரும், russia வோட நெருக்கமாயிட்டோம்னா நம்ம வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக மாறலாம்ங்கிற அவருக்கு ஆசை. அது இன்னைக்கு தவிடிபடி ஆயிடுச்சு, கனவு பலிக்கல. இப்போ இன்னைக்கு வெளிப்படையா வந்து trump வந்து வேஸ்ட் ஆஃப் டைமு, புட்டினோட பேசுவது என்பது மனுஷன் பேசுவானா அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. அவர் தான் அவர் தான் நெத்தனியாவே கேவலமா திட்டுவார், எல்லா வார்த்தையும் சொல்லி திட்டுவார். அவர் யாரு ரொம்ப பிடிக்குமோ அவரை ரொம்ப கேவலமா திட்டுவார். நம்ம ஊர்ல வந்து ரொம்ப பிடிச்சவங்களை வந்து சென்னை தமிழ்ல திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவர் trump. அதனால நெத்தனியா அப்படி தான் திட்டுவார். அந்த மாதிரி தான் விக்டர் ஓர்பானையும் திட்டியிருக்காரு இந்த மாதிரி அப்படின்னு. இப்போ வந்து புட்டினை வந்து அதை சொல்ல முடியல, கடும் கோபத்தில் இருக்கார். வேஸ்ட் ஆஃப் டைமு, புட்டினோட பேசுறது வந்து மனுஷன் பேசுவானா, இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறார். putin என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்னு சொல்லலை, நாங்க வர்றோம். நீங்க அலாஸ்கால பேசுனீங்க, நாங்க இதுக்காக தனி விமானத்துலேயே எங்க ஆள் வந்தாரு, பேசணும். ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பயிற்சி களமா உங்களுக்கு இருந்தது. அதான் russia வுடைய பார்வையை நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை இதுவரை. ஏன்னா இந்த வரைக்கும் நம்ம பேசுனது இல்லை. russia வுடைய பார்வையை புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த புவிசார் அரசியலை புரிந்து கொள்ளாமல் உடன்படிக்கை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். திருப்பி வந்துகிட்டு நாலு பக்கத்துல உனக்கும் ukraine உக்கும் ஒப்பந்தம், நீ ரெண்டு பேரும் போற நிப்பாட்டிடணும் அப்படின்னு கையெழுத்து போடலாம் முடியாது. முதல்ல இந்த புவிசார் பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணணும், அதை பேசுங்க, நான் வர்றோம். இது ட்ரம்புக்கு பிடிபடவே இல்லை. என்னடா புடிச புவிசார் ஒப்பந்தம் மண்ணாங்கட்டி, போற நிறுத்த சொன்னா ஆயிரம் கம்ப்ளைண்ட் பண்றான், ஆயிரம் காரணங்கள் சொல்றான்னு சொல்லி கடுங்கோவம். இப்ப என்ன இடத்துக்கு வந்துட்டாருன்னா, இனி வந்து ட்ரம்போட பேசுவதை விட ட்ரம்பை எதிரியாகவே டிக்ளேர் பண்ணிடுவோம் அப்படின்னு அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் புதின்.
இல்ல அவ போருக்கு ரெடி. அப்ப putin போருக்கு ரெடி.
trump கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தான் நகர்றார். என்னடா வில வெக்க russia ட்ட இருக்குங்க அணு பாருங்களேன்.
இல்ல ஆயுதங்கள் அந்த அளவுக்கு இருக்கு russia ட்ட.
இப்ப நீங்க russia வும் america வும் சண்டைன்னு வரீங்களே, ஒரு வேளை வந்தால் என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் அணு ஆயுதம் பயன்படுத்த மாட்டாங்கன்னு என்ன இருக்கு? russia விடமும் america விடமும் தான் உலகில் அதிகமான அணு ஆயுதங்க இருக்கு. பயன்படுத்தினா என்ன ஆகும்? அழிவு எப்படி இருக்கும்? ஒருவேளை russia வுக்கும் america வுக்கும் சண்டை வந்தால், யுத்தம் வந்தால், கச்சா எண்ணெயிலிருந்து
எல்லாமே ஒரு பேரழிவு ஆயிரும்.
உணவு பிரச்சனை உணவு பிரச்சனையிலிருந்து உலகம் இந்த குளோபலைசேஷனுங்கிற அந்த கான்செப்டே உடஞ்சு போயிடாதான் பிரச்சனை வரும். உலகம் ஏன் பயப்படுறாங்க? அது ரஷ்யாவுக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். ஆனால் இவ்வளவு கடுங்கோபம் அடைகிற trump புட்டினை சகித்துக் கொள்வதற்கு காரணம் இதுதான். அது பாதிக்கும், அது வந்து இன்னும் பெரிய சிக்கலாக்கும்னு நினைக்கிறார். புட்டினுக்கும் நல்லா தெளிவா தெரியும். புட்டினை பொறுத்தவரை ஒரு செய்தி என்னன்னா, நீ எனக்கு போடாத தடை இல்லை, எத்தனையோ தடை போட்டிருக்க, அதையும் மீறி நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன். நீ எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்தியாவையும் சீனாவையும் ஈரானையும் ஈராக்கையும் எதிரியா பாவிச்சு வரி விதிக்கிற, அப்போ அதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன்ல, உன்னை தலையிடலைல. நீ இந்தியாவுக்கு வரி போட்டதை பத்தி நான் ஏதாவது கேள்வி கேட்டேனா? நீ சீனாவுக்கு நூறு விழுக்காடு வரி விதித்ததை பத்தி நான் ஏதாவது கேள்வி கேட்டேனா? கேட்கல. அது ஓ பிரச்சனை, ஓ நாட்டுடைய அந்நிய பிரச்சனை, அந்த அது வந்து டிப்ளமேசி, உன்னுடைய டிப்ளமேசி. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய டிப்ளமேசியில நீ ஏன் தலையிடுறேன்னு கேட்கிறார். எனக்கும் உக்ரைனுக்குள்ள பிரச்சனை நிலப்பிரச்சனை, அவன் என் பங்காளி பிரச்சனை, அவன் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிற காலம் இருந்தது, உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உனக்கும் எனக்கும் புவிசார் பிரச்சனையே இல்லை. அப்ப இதை நீ புரிந்து கொள்ளாமல் நீ ஒப்பந்தம் போடு ஒப்பந்தம் போடுனா எப்படி போடுவது அப்படிங்கிறது தான். இப்ப அந்த இடத்துக்கு நகர்ந்தது மூலமாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இதுவரை ரஷ்யாவுக்காகவும் அமெரிக்காவுக்காகவும் பயந்துகிட்டு இருந்த நாடுகள் இன்னைக்கு மறுபடியும் ரஷ்யா பக்கமும் america பக்கமும் திரளுவாங்க. இன்னைக்கு இப்ப வெளிப்படையா இன்னைக்கு பாருங்களேன், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில கூட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நாடு தான் ரஷ்யா. அமெரிக்காவை பகச்சிக்க வேணாம், இன்னைக்கு உள்ள ஒரு ஒரு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதுனால தான் ரொம்ப இது பண்ணல. ஏற்கனவே வந்து ஈரான் விஷயத்துல கூட அடக்கி வாசிச்சாங்க, இனியும் அடக்கி வாசிப்பாங்க, இனி எல்லா பக்கமும் பிரச்சனை வரும். india என்ன செய்யுதுன்னா ஒரு ஆக்ட் பண்றாங்க. அதாவது ரஷ்யாவை விட்டு கொடுக்க முடியல, நாங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம், பண்ணிக்கிறோம், இந்த கடனை சொல்லுவாங்கல்ல, இந்த கடனை கொஞ்சம் கொடுத்துட்றோம், கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்கள் வந்து பார்த்து கொடுக்குறோம், இந்த மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம், அடுத்த மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா தரோன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மெத்தடில் நம்ம வந்து அந்த பாலிசியில், அது இயற்கை அடிப்படையில் உள்ள பாலிசியில் நம்ம என்ன செய்கிறோம், அமெரிக்காவை தாஜாக்க பண்ணுறோம். அமெரிக்காவும் அவன் கொடுத்துருவாப்பா, டிசம்பர் வரைக்கும் டைம் கேட்டிருக்கான்ப்பா அப்படி இருக்கான். ஆனால் இது எவ்வளோ காலத்துக்கு, இதுவும் ஒரு சர்டன் டைம் தான் பண்ண முடியும். எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இழுப்பீங்க? இன்ன வரைக்கும் மீண்டும் பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு நடக்கவே இல்லை. ஜெய்சங்கர் ட்ரை பண்றாரு, நடக்கல. ஏனென்றால் நம் ரஷ்யாவை விட்டு முழுமையாக விலக முடியாத இடத்துல இருக்கோம்.
ஆமா, ரஷ்யாங்கிறது ரொம்ப இந்தியாவோட பாண்டெல்லாம்.
ரெண்டாவது எப்படிங்க ரிலையன்ஸ் ambani என்னங்க அந்த ஆளு தெருவுக்கு வந்துட மாட்டானா? பாவம் இல்லையா அவன்? அவன் தெருவுக்கு வந்துடுவான்ல, அது கஷ்டம் இல்லை. அவன் மனசு வலிச்சதுன்னா நமக்கு வலிக்காதா? அதனால வரமாட்டோம், நம்ம நம்ம அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டோம். இப்ப இந்த நயகரா எனர்ஜி யார் கம்பெனிங்கிறீங்க, அவனும் அவனுடைய பினாமி கம்பெனி தான் சொல்ல போனா. அதனால அதையும் பகிச்சிக்க மாட்டோம். அந்த நயகரா எனர்ஜியுமே புட்டினுடைய பினாமின்னு சொல்றாங்க, அது பங்கு இருக்குன்றாங்க. அதில் இந்தியாவில் இருக்கின்ற சில பாஜகவுக்கு ஃபண்ட் பண்றவங்களுடைய கம்பெனின்றாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம பகிச்சிக்க விரும்ப மாட்டோம். என்னன்னா ட்ரம்புக்கும் புட்டினுக்குமான இந்த உறவு என்பது பல்லிழித்திருக்கிறது. டேய் நீ எதிரிதான்டா, வேஷம் போட்டது போதும்டா, இனி நம்ம உண்மையா பேசிக்குவோம், ப்ராக்சி வார் தானே இருக்கு, பேசுறத பேசு, உன் கண்டிஷனை சொல்லு, முடிஞ்சா நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு புட்டின் நகர்ந்து விட்டார். அதனால இனி அடுத்து மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குமாங்கிற இடத்துக்கே நம்ம போகணும்.
அடுத்து சண்டை தான் நடக்கும்.
சண்டை தான் காரணம் வந்து வழக்கம் போல முன்னாடி எப்படி இருந்தாங்க ரெண்டு பேரும்.
எப்படி கடல் வழியா வான்வழி எல்லா வழியிலும் நடக்கும்.
அதாவது சண்டைனா என்ன, புட்டின் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆரம்பிக்க மாட்டோம், நீங்க ஆரம்பிக்காதீங்க, எப்போ முன்னாடி இருப்பீங்கல்ல, நீங்க வாட்டுக்கு உங்க வேலையை பார்ப்பேன், நான் என் வேலையை பார்ப்பேன், நீ என் வேலையை என் விஷயத்தை தலையிட மாட்டேன், நான் உன் விஷயத்தை தலையிட மாட்டேன், அது மாதிரி இருந்துக்கோ, உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், அப்படி இருந்தா தம்பி நல்லது தம்பி அப்படிங்கிற மாதிரி. அதுதான் கடுமையாக அவன் மனுஷன்ட்ட பேசுவானா, அவன் அவன் மனுஷன்னா பேசலாம், புட்டின்ட்ட பேச முடியாமான்னு ட்ரம்ப் இது மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தி பேசினதாக சொல்றாங்க. இந்த கரோன் லெஃப்ட் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. கரோன் லெஃப்ட் வந்து ட்ரம்புக்கு நெருக்கமான ஒரு பெண்மணி. அதுதான் பத்திரிகையாளர் மேலேயே கோபம். ஏன்னா பொதுவாக வந்து america நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல பத்திரிகை மேலே கோவப்பட மாட்டாங்க. ரொம்ப கோவப்பட்டு are you left விங்கா, நீ வந்து america வுக்கு எதிரியா, நீ என்ன கலரு, நீ எந்த கம்பெனி, நீ என்ன இதெல்லாம் கேட்குற கேள்வி என்பது ஒரு எல்லைக்கு போயிட்டா சர்வாதிகார மனப்பாவங்கிறது இப்படிதான் வெளிப்படுத்து, வலதுசாரியுடைய சிந்தனை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
அதான் அதான் வலதுசாரி வடிவம் தான் வடிவம் தான். கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது ரஷ்யா america உறவு அப்படிங்கிறது. அவங்களுக்கு எப்பவுமே சண்டை இருக்கும். ஆனா போர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தா நீங்க சொல்ற மாதிரி ரெண்டுமே வல்லாதிக்க நாடு நடந்தா சர்வதேச அளவில் பொருளாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கும். ஈரான்ல என்ன முடிவு எடுக்கும்? ரஷ்யா ஆதரவு தான்.
அதாவது ஈரானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், துருக்கியா இருக்கட்டும், ரஷ்யா ஆதரவு, வட வடகொரியாவா இருக்கட்டும், அவங்க வெளிப்படையாக ஆதரிக்கிறாங்க.
ஈரான், ஈரான், துருக்கி, வடகொரியா
எங்க ரஷ்யா விட வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வடகொரிய வீரர்களே பணியாற்றிட்டு இருக்காங்க.
நாற்பதாயிரம் வடகொரிய வீரர்கள். ஏ அப்பா,
நாற்பதாயிரம் வடகொரிய வீரர்கள் ரஷ்யால பணியாற்றி இருக்காங்க பேக்கப் பேக் எண்டில். அது ஒண்ணு. சீனா வந்து எப்போ வேணாலும் அவங்களுடைய படைகளை ரஷ்யாவுக்கு அனுப்புறேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஈரானும் துருக்கியும் சொல்லவே வேண்டாம். இப்போ நம்ம இந்த நாலு நாடுகளையும் நம்ம பகிச்சுக்க முடியாது, மத்திய கிழக்கு நாடுகளை பகிச்சிக்கவே முடியாது. நாளைக்கு இவங்க இவங்க இவங்கள்ட்ட என்ன வாங்கக்கூடிய நிலைமையில் நம்ம இருக்கிறோம். அதனால நாம ஒரு டிப்ளமேசியா தான் போறோம். அப்படின்னா அமெரிக்காவை பகிச்சிக்க வேணாம், திட்ட வேணாம், ஆனால் வணக்கண்ணே இருக்குண்ணே கொஞ்சம் பார்த்துக்குங்கண்ணே, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு ந அணிசேரா அந்த மனப்பான்மையோட இன்னைக்கு இருக்கும்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் என்ன இந்த உலகம், ஏன்னா இது எல்லாமே இந்தியாவோட தொடர்புடையது. சூளைமேட்டில், வன்னியர் தெருவில், வளசரவாக்கத்தில், மதுரையில், சிம்மக்கல்ல இருக்க ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரத்தோடு தொடர்புடையது. இந்த ரெண்டு வல்லரசுகளை அடிச்சுக்கிறது நம்ம வாங்குற பருப்பு விலை, அரிசி விலையில முதற்கொண்டு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இந்த நிலையில் இந்த முக்கியமான அரசியல் இது எப்படி போகும், இதனால என்னென்ன ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவா மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி.